33 லட்சத்துக்கு வீடு வாங்கினதுல 28.5 லட்சத்துக்கு லோனு. 40 சவத்தை வித்து தான் ஃபர்ஸ்ட் ஒரு அமௌண்ட் போட்டு அந்த வீட்டை வாங்கணும். பையன் ஒரு 15,000 வாங்குறாங்க, நான் ஒரு 10,000 வாங்குறேன். அவர் வேலைக்கு போனாலும் இன்னொரு பையன் ஒரு 20,000 வாங்க, 25,000 வந்து மாதம் லோனு. 31 நாள்ல 3 டைம் நாங்க கரெக்ட் வேலைக்கு சாப்பிட்றோமோ இல்லையா சார். ஆனா மறுநாள் 1ஆம் தேதி இருக்கு பாருங்க, அந்த மாத தவணை வர்றது. மேனேஜர் சொன்ன தேதிக்குள்ள நாங்க கட்டலைன்னா எங்க குடும்பமே பைத்தியம் பிடிச்சிரும்.
இப்போ உங்களுக்கு ஒரு மனநிலை இருக்கா, இந்த வீடை வித்துட்டு கடன் எல்லாம் போய் வாடகை வீட்டுல இருக்கணும்னு தோணுதா?
அது இப்படி இல்ல சார். அது வந்து அந்த வீடு நான் எதுக்கு வாங்கினேன் தெரியுமா? என்னோட வீட்டுக்காரர் ஒரு காலத்துல டிப்ளமோ இன்ஜினியர் படிச்சுட்டு வந்தாரு. இடையில அந்த வேலை போயிருச்சு. அவரை கீழ்த்தரமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாம் சொன்னாங்க. அவருக்காகயே ஏங்க என் நகை வித்து வாங்குங்க, 25,000 இஎம்ஐ தானே, நம்ம கட்டிக்கலான்னு பாத்துக்கலான்ட்டு நம்ம வாங்கினதுதான். 15,000 ரூபாய் வாடகையில நல்லா இருந்தோம். இப்ப 40 லட்சத்துக்கு அந்த வீடு வாங்கினாலும் நம்ம வாடகையை விட மோசமா தான் இருக்கும்.
30 வருஷத்துக்கு முன்னாடி உங்க வீட்டுல அந்த அண்ணன் டிப்ளமோ முடிச்சுட்டு இங்க வந்து வேலைக்கு சேர்ந்து இன்னைக்கு வீடு வாங்கியிருக்கான்னு ஊர்ல பெருமையா இருக்கா இல்லையா உங்களுக்கு?
பெருமை இருக்கு.
அவ்வளவுதான், வேற என்ன வேணும்? நீங்க எல்லாரும் பேசும்போதுமே உங்க மூஞ்சில ஒரு கர்வம் இருக்கு, சொந்த வீடு இருக்குன்னு. எங்களுக்கு அது இல்லையே.